வணக்கம். இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் கவலைக்கிடமாக நாடு முழுவதும் அதிர்ச்சிக்குள்ளான காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதல் சம்பவத்திற்கு மிகப்பெரிய அளவில் கண்டனங்கள் நாடு முழுவதிலும் இருந்து மக்களிடமிருந்து வந்து கொண்டிருக்கிறது. பாதுகாப்பு மிகப்பெரிய அளவில் மோசமடைந்திருக்கிறது என்றும், பணத்தை சேமிப்பதற்காக ராணுவ வீரர்களை தேர்ந்தெடுப்பதிலிருந்து அவர்களை தேர்வு செய்வதிலிருந்து அனைத்திலும் கட்டுப்பாடுகள் விதித்து சரியான சர்வைலன்ஸ்கள் இல்லாமல் 26 மக்களை கொன்று குவிப்பதற்கு காரணமாக இந்த அரசாங்கம் இருந்திருக்கிறது என்று தெள்ள தெளிவாக இந்த நாட்டு மக்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு தற்போது எடுத்துக்காட்டாக இந்திய ராணுவத்தினுடைய மேஜர் ஜெனரலாக இருந்த மேஜர் பக்ஷி அப்படிங்கிற நபர் தற்போது அர்னப் கோஸ்வாமியினுடைய ரிபப்ளிக் சேனலில் இருந்து அர்னப் கோஸ்வாமியை உங்களுடைய வாயை மூடிக்கொள்ளுங்கள், இந்தியாவில் இதுபோன்ற சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கிறது, அதற்கு யார் காரணம் என்று மிகப்பெரிய எடுத்துக்காட்டை அவர் கூறுகிறார். அவர் கூறும் பொழுது, கோவிட் வந்த காலத்தில் அந்த 3 வருடமும் ராணுவத்தில் ஆட்சேர்ப்பு பணியே நடக்கவில்லை என்றும், 1 லட்சத்திற்கும் அதிகமான காவல்துறையினர் தங்களுடைய வேலையை நிறுத்திவிட்டு காலம் முடிந்துவிட்டது என்று வெளியேறி இருக்கிறார்கள் என்றும், அத்தனை பேர் ராணுவத்தில் மிக குறைவாக இருக்கிறார்கள் என்றும், கோவிட் காலத்தில் ராணுவத்தில் ஆட்சேர்ப்பு மிகப்பெரிய அளவில் குறைந்திருக்கிறது என்றும், இதனால் மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பு வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது என்றும், பாதுகாப்பு மிகப்பெரிய அளவில் வலிமை இழந்திருக்கிறது என்றும், இதற்கு காரணம் இந்த அரசுதான் என்றும் தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார். யார் இதற்கு காரணம் என்று அர்னப் கோஸ்வாமியினுடைய வாயை மூடும் அளவிற்கு அவர் கேள்வியை கேட்டிருக்கிறார். அவர் தன்னுடைய மன வேதனையை, வலிமையை மிக உச்சமான குரலில் அவர் பேசும் பொழுது, இந்திய ராணுவ வீரர்கள் அவருடைய கைகளில் இந்த முடிவை கொடுங்கள், அவர்கள் சண்டையிட்டு இந்த வெற்றியை கொண்டு வரட்டும், அல்லது பாதுகாப்பு அரணை மிகப்பெரிய அளவில் வலிமைப்படுத்துங்கள். தான் பணியில் இருந்த பொழுது மிகப்பெரிய அளவில் பாதுகாக்கப்பட்ட செக்டார்கள் அனைத்தும் தற்போது ஆள் இல்லாமல், பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது. 26 பேர் கொன்று குவித்திருக்கிறார்கள். இந்த கொன்று குவிப்பிற்கு யார் காரணம் என்கிறதையும் அவர் தெள்ள தெளிவாக கேட்டிருக்கிறார். உங்களிடம் என்னென்னவெல்லாம் இருக்கிறது? ஜாகுவார்கள் இருக்கிறதா? ரஃபேல் விமானங்கள் இருக்கிறதா? 5th generation fighter ஜெட்டுகள் இருக்கிறதா? அனைத்தையும் இறக்குங்கள். எங்களுடைய வரியில் நீங்கள் வாங்கக்கூடியதை 300 இருந்தால் அதை 1300 உயர்த்துங்கள். ஏனென்றால் கண்டிப்பாக இங்கே மிகப்பெரிய ஒரு சண்டை மணக்கிறது. கண்டிப்பாக இந்திய ராணுவ வீரர்களுக்கு ஒரு வாய்ப்பை அளியுங்கள், அவர்கள் இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார்கள் என்று அர்னப் கோஸ்வாமியை பேசக்கூட விடாமல் அவருடைய வாயை அடைத்துக் கொண்டு மேஜர் ஜெனரல் தன்னுடைய மிகப்பெரிய வலியை வேதனையாக அவர் கூறும் பொழுது அர்னப் கோஸ்வாமியால் கூட வாய் பேச முடியாத அளவிற்கு சென்று விட்டார். ரிபப்ளிக் தொலைக்காட்சியில் ஒரு விஷயம் இருக்கிறது. பாஜகவை எதிர்ப்பவர்கள் அனைவரையும் கொண்டு வந்து உட்கார வைத்து அர்னப் கோஸ்வாமி மட்டும் கதற கதற பேசுவதெல்லாம் நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த முறை அவர்கள் மீது முழுக்க முழுக்க தவறு இருந்த பொழுதும் ஒரு இந்திய ராணுவத்தினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கூறிய பொழுது அவர்கள் வாயடைத்து போயிருந்தது மக்கள் அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் அரசாங்கம் இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறது. காங்கிரஸ் ஆட்சியில் இதே போன்று தீவிரவாத தாக்குதல் நடந்த பொழுது எது தீவிரவாதிகள் பேசிய அதே பாஷையை வைத்து மோடி மேடையில் பேசியதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். இப்போது அதே மோடி என்ன பேசுகிறார் என்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.